வணக்கம் மக்களே. இப்போ நாம் இருக்கிறது எழில்வனம். இன்றைக்கி நாம் என்ன டாஸ்க் பண்ண போகிறோம் அப்படின்னா, எழில்வனத்தில் சுபாபுல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மரம், மர வகை வந்து அதிக அளவில் வளர்ந்துட்டுருக்கு. இதை வந்து இங்கே தகர மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடு மாடுகளுக்கெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு சூப்பரான ஒரு தீவனம். ஆனால் அது ஒரு ஓரளவுக்கு வளர்ந்தா பரவாயில்ல, பட் அது ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகி ஆல்மோஸ்ட் ஒரு மரம் வளர்ந்தாலே அதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் சாப்ளிங்ஸ் வந்து அது அதிகமாக வளர்ந்துருது. ஸோ அதை கட்டுப்படுத்துறதுக்கான வேலைகள் நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஒரு சில மரங்களை விட்டுட்டோம், சரி வளரட்டுமே அப்படின்னு பார்த்தா, பட் அது கீழே பார்த்தோன்னா ஏகப்பட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட கன்றுகளை அது வந்து இது பண்ணி ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகி ரொம்ப பிரச்சனையாக கொடுக்குது அது. ஸோ ரீசெண்டாக நம்மளுடைய எழில்வனத்தை விசிட் பண்ண ஒரு எக்ஸ்பர்ட்டும், நேச்சர் எக்ஸ்பர்ட்டும், ஸோ இந்த மரத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் முற்றிலுமாக எடுத்துடுறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மரங்களை நம்ம வந்து எடுக்கலான்ற பிளான் இருக்குது. ஸோ அப்படியான விஷயத்தை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். அந்த இடத்த நான் காமி அந்த மரத்தை காமிக்கிறேன். ஸோ அப்படி அந்த மரத்தை எடுத்தால் எந்த மாதிரியான நன்மைகள் அந்த பகுதியில் ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ நம்மக்கிட்ட இப்போ கோடாரியோ இல்லை இந்த மரம் வெட்டுறதுக்கான ஏற்ற டூல்லாம் இல்லாததால் கடப்பாரை வச்சு நம்ம எடுத்துடலாமான்னு பார்த்துட்ருக்கோம். பார்க்கலாம். ஸோ இதை வெட்டிட்டோன்னா ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன். பார்க்கலாம். ஒர்க் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு இது ஸ்டார்ட் பண்ணி. ஒர்க் போயிட்டே இருக்குது. அண்ட் இன் பிட்வீன் இப்போது கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்து பார்த்துட்டு ஹாய் சொல்லிட்டு போனாங்க. ஸோ அவங்க ஏற்கனவே இந்த இடத்துக்கு எழில்வனத்துக்கு வந்து சில ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அதில் எங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நல்லா விசாரிச்சுட்டு போகிறாங்க. ஸோ இன்னொரு வாட்டி டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குழந்தைங்கள்லாம் வந்து இந்த மாதிரி சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ஈடுபாடு காட்டுறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. தொடர்ச்சியாக ஒர்க் பண்ணிட்டே இருக்கோம். இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஒர்க் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸில் இவ்வளோ எடுத்திருக்கோம். ஸோ அருவாளால் வெட்டுறதுக்குமே சான்ஸ் இல்லை, ஏன்னா அது மண்ணில் புதஞ்சிருக்கிறதால இது சான்ஸ் இல்லை. ஸோ கடப்பாறையோட துணை கொண்டே நம்ம இவ்வளோ தூரம் கட் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் முடிச்சிடலாம், பார்க்கலாம். இந்த மரத்தை ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ பார்ப்போம், எடுத்து பார்ப்போம். ஓகே, ஸோ இப்போ வருது கொஞ்சம், பார்த்தா தெரியும். பட் இதுவே அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. சின்ன காற்றுலேயே முறிஞ்சு விழுந்துரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மரம் அப்படிப்பட்ட மரமே எவ்வளோ டஃப்பாக இருக்குது. பார்ப்போம், பார்த்து முறிச்சிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். மக்களே, வெட்டி வீழ்த்திட்டோம். இந்த தேவையில்லாத மரத்தை இந்த மண்ணில் இருந்து கம்ப்ளீட்டாக எடுத்துட்டோம். பா, அது எவ்வளோ திக்காக இருக்குது, ரொம்ப டஃப் கொடுத்துருச்சு. செம வெயிட்டும் வேறு, எடுத்து தூக்கி போடுறதுக்குள்ளே.
ஸோ இது அப்பாடா, ரொம்ப ரொம்ப டஃப் ஆயிடுச்சு, ரொம்ப டஃப் ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் ஃபார்ட்டி மினிட்ஸாக நம்ம இதில் ஒர்க் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம சிங்கிளாக ஒர்க் பண்ணுறதால கொஞ்சம் டயர்டாகவும் தெரிஞ்சுது. அதர்வைஸ் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஒர்க் பண்ணும்போது அந்த அளவுக்கு டயர்ட்னஸ் தெரியாது. ஸோ இந்த இடத்துல இதை அப்புறப்படுத்திட்டோம். இன்னும் நிறையா இந்த மாதிரி மரம், கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மரங்கள் இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதையும் நம்ம அப்புறப்படுத்திட்டோம் அப்படின்னா இந்த இடம் வந்து ஒரு முக்கியம் சூப்பரான ஒரு இடமா மறுபடியும் மாறும். இந்த இடத்துல வீட்ஸ் மீன்ஸ் இன்வேசிவ் ஸ்பீஷியஸ் வந்து இல்லாத ஒரு ஜோனாக நம்ம எழில்வனத்தை மாற்றிட முடியும். Thank you. இன்னும் இன்னும் எழில்வனத்தில் சில இடங்களில் சீமை கருவேல மரங்கள் கூட இருக்குது. அதையும் நம்ம எடுத்துடணும். Keep volunteering with us. Thank you.